மேட்ல ஒண்ணு கடிக்கலாமா? இங்க நீ பாரு, ஒண்ணு கடிக்கலாமா? மேட்டை கசக்கி காய போட்டா நீ ஒண்ணு கீழே அடிக்க வேண்டியதானே, அதுல எதுக்கு ஒண்ணு கடிச்ச நீ? ஆ? ஒண்ணு கூத்தலாமா? சரி, ஒண்ணு கூத்தலாமா? ஆ? இந்த சோப்புல முடி பாரு. ஆ? ஒண்ணு கூத்தலாமா சொல்லு? கூத்தலாமா? ஆ? கூத்தலாமா? போய் மேட்டை கசக்கி போடு. போ, எந்திரி, மேட்டை கசக்கி போடு. போ, எந்திரி. என்ன கெட்ட பழக்கம் பழகிட்டு வர நீ? ஆ? என்ன பழக்கம்? ஆ? மேட்டில் ஒண்ணு கடிக்க சொன்னேன் நான் உன்னைய. ஏய், நான் பேசிட்டு இருக்கிறாலும் அடிச்சிருவேன். ஒழுக்கமா தானே இருந்த? கீழே ஒண்ணு கூத்துறத விட்டு போட்டு உனக்கு மேட்ல போய் ஒண்ணு கூட்டி வச்சிருக்கேன். யார் கசக்கணும்? நட கசக்கு நட. மேட் எங்க தள்ளி? எங்க எங்க மேட்? இந்தா இந்தா குடி. இந்தா, நீதானே ஒண்ணு கூத்துன. இந்தா, எனக்கு கசக்கு கசக்கு. எடுது எடுது எடு, சீக்கிரம் இங்க வா. அழிங்க வாங்க. எடு இது எடு எடு மேட் எடு எடு. நீங்க ஒண்ணு கடிச்சு நீயே தொட மாட்டியா? எடு எடு இதை, எடு சீக்கிரம் எடு. எடு மேட் எடு எடு மேட்டை மேட்டு மேட்டு எடு. போட்டு எடு மேட்டு. சரி பாத்துக்க. அது ஒண்ணு கடிச்சிருக்குன்னு எடுக்க மாட்டேங்கிறா. எவ்வளவு சுத்தம் பாரு. மேட் சுத்தமா இருக்கா அவ எடுக்கிறா. அந்த மேட்டை எடுக்க மாட்டேங்கிறா பாரு. எடு இல்ல. பெரிய சுத்த கரிமாங்க. டான்ஸ் பார்க்கால வெக்கம் வந்தது. டான்ஸ், ஆ. ம். சரி மேட்டை கொண்டு அந்த மேட்டை எடுப்போம். அந்த மேட்டை எடு. எடு அந்த மேட்டை எடு அந்த மேட்டை. இந்த மேட்டை இங்க வா. இந்த மேட்டை மேட்டை எடு. எப்படி அதுல ஒண்ணு கடிச்சிருச்சுடா. அவ அடிச்ச ஒண்ணுக்கு அம்மா மேட்டை எடுக்க மாட்டேங்கிறாளே. ஆ? இது எடுத்துட்டாடுறா பாரு. ஓட்ட சரி நாள் போட்டு நாள் வெளியே பாரு லட்சத்தை பாரு. அடுத்தங்க பரவாயில்ல, நீ ஒண்ணு கிடைச்சா பரவாயில்ல. ஒண்ணு கிடைச்சா கழுவுறது கூட்டுறது கேட்கும். கோவம் வருது உனக்கு. கோவம் வருது, கோவம் கோவம் வருது. மேட்டை கொண்டு கொண்டு. சரி, இந்த மேட்டை எடு. இது எடு. ஒண்ணு குத்துனீங்க, இது எடு. ஒண்ணு குத்துன மேட்டை எடுக்க மாட்டேங்கிறா. எவ்வளவு விக்கிறோன்னு பாரு. ஏ, நீ எல்லாம் அவ்வளவு அறிவு உங்க அம்மா- அடி.
இந்தா. இந்தா, சரி, இந்தா, இந்தாம்மா. வாமா, சரி. சரிம்மா, வாமா. இந்தா, இது இந்தா. சரி. சரி, இந்தா. ஆ. எடுத்து பாப்பா. ரைஸா வரல இருக்கு. அழுதா. சரிம்மா. ஓ. சரியா? எடுக்க முடியும். இந்தாக்கு. இந்தா. இந்தா. இந்தாடி. இந்தா, ஜம்ப் பண்ணி எடு. ஓடி, ஓடி. எடுத்து, எடுத்து, எடுத்து. நமக்கு எல்லா பக்கமும் பார்வை உண்டு. கழுகு பார்வை. டாடி. அப்பாடியா. பபக்குன்னு வந்து குடிப்பா. ம்.